வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். ஜனாதிபதியின் பொது மன்னிப்புக்கான நிபந்தனைகளை இனிவரும் காலங்களில் நீதி அமைச்சு கடுமையாக்கும் நீதி அமைச்சர். நாட்டின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் வாய்ப்பு. பிரித்தானியாவில் குடும்ப விசா பெற காத்திருப்போருக்கு ஓர் மகிழ்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான மின்சார கட்டண திருத்தம் இந்த வார இறுதிக்கு முன்னர் அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபை முன்வைத்த முன்வழிவு தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றதன் பின்னர் அதன் மீளாய்வு நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழு பிரிவின் பணிப்பாளர் ஜெயநாத் கேரத் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான இலங்கை மின்சார சபை முன்வைத்த மின்சார கட்டண திருத்த முன்மொழிவு, அதாவது 18.3 வீத உயர்வு முன்மொழிவு தொடர்பாக பொதுமக்கள் ஆலோசனை செயல்முறை நடைபெற்றது. அந்த ஆலோசனை செயல்முறையின் போது பொதுமக்களால் வழங்கப்பட்ட எழுத்து மற்றும் வாய்மொழி கருத்துக்கள் முன்மொழிவுகள் ஆய்வு செய்யப்பட்டு அது இறுதிக்கட்டத்தில் உள்ளது. அத்துடன் முன்மொழிவு கட்டண முறைமையினூடான இணக்கத்தன்மை குறித்த மீளாய்வு நடவடிக்கைகளும் இறுதிக்கட்டத்தில் உள்ளன. எனவே பெரும்பாலும் இந்த வாரத்திற்குள் அடுத்த பாதிக்கு செயல்படுத்தப்படவுள்ள மின்சார கட்டணங்கள் எவை, அவை எப்போது செயல்படுத்தப்படும் என்பது குறித்த இறுதி முடிவை அறிவிக்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த வாரத்திற்குள் பெரும்பாலும் இதன் இறுதி முடிவை அறிவிக்க முடியும். இதற்கிடையில் மின்சார சபையை மறுசீரமைப்பதற்காக கொண்டுவரப்பட்ட முன்மொழிவின் மூலம் அரசாங்கம் மின்சார சபையை தனியார் மயமாக்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக ஒருங்கிணைந்த மின்சார ஊழியர் சங்கம் தெரிவிக்கிறது. அதன் செயலாளர் LBK குமாமுல்ல கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு மின்சார சபையை 6 தனியார் நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக கூறியுள்ளார். இலங்கையில் தேசிய நிகழ்வுகளை கருத்தில் கொண்டு வழங்கப்படும் ஜனாதிபதியின் பொது மன்னிப்புக்கான நிபந்தனைகளை இனிவரும் காலங்களில் நீதி அமைச்சர் கடுமையாக்கும் என்று நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பொது மன்னிப்பின் கீழ் கைதிகளை விடுவிப்பதில் அண்மையில் கண்டறியப்பட்ட முறைகேடுகளை கருத்தில் கொண்டு இந்த செயற்பாடு நடைமுறைக்கு வர உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர தினம், விசாக பூரணை மற்றும் கிறிஸ்துமஸ் போன்ற நிகழ்வுகளின் போது ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் சிறை கைதிகள் விடுவிக்கப்படுகின்றமை வழமையாகும் என கூறினார். மேலும் இதற்காக சிறை கைதிகளால் விடுவிக்கப்பட வேண்டிய கைதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான அளவுகோலை நீதி அமைச்சு உருவாக்குகிறது.
எனினும் எதிர்காலத்தில் கைதிகளை விடுவிப்பதற்கான புதிய அளவுகோல்களை உருவாக்க ஒரு குழுவை நியமிக்க உள்ளதாக நிதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவா, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவா மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவா, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் மீது நடைபெற்ற படையெடுப்புக்கு பின்னர் ரஷ்யாவின் மனித இழப்புகள் தற்போதைய நிலவரப்படி 1 மில்லியனை நெருங்குகின்றன என்று உக்ரைனிய இராணுவம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ரஷ்யாவின் இராணுவ தளவாட இழப்புகளும் பாரிய அளவில் பதிவாகியுள்ளன. உக்ரைனின் தரவுகளின்படி சுமார் 11,000 டாங்கிகள், 40,000 ட்ரோன்கள், 30,000 பீரங்கி அமைப்புகள் என முக்கியமான தளவாடங்கள் இழக்கப்பட்டுள்ளன. இந்த எண்ணிக்கைகள் போர் நிலவரத்தின் கடுமையையும் ரஷ்ய படைகள் சந்தித்து வரும் பெரும் சவால்களையும் வெளிப்படுத்துகின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.